ஓகேப்பா தம்பி, வரேன்ப்பா. இன்னைக்கு நூறுரூவா நூறுரூவா கேட்டேன், தம்பி நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா போட்டார். ஸோ ஒரு கிலோ இன்றைக்கி இரநூத்தி இருபது ரூபா. விலை கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே போகலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி அது மட்டும் தான் வாங்கணும். ஓகே, சூரியன் எந்திரிச்சிட்டான், எல்லா வேலையும் முடிச்சிட்டான். இன்னும் எது பேசினா எனக்கு திட்டுறான், கத்துறான். பாத்ரூம் போனானா திட்டுறான். ஓ ஓ ஒரு தண்ணி ஊற்றியாச்சு, இன்னொரு தண்ணி ஊற்ற போகிறேன்டா போடா போடான்னா போக மாட்டேங்கிறான்.
பாத்ரூம் லேட்டு.
இன்னொரு தண்ணி வச்சுருக்கேன், நான் கடை போட்டு வந்துட்டேன்.
நீக்கி கேமரா நீக்கி.
ஆ, அதாவது ஒரு தடவை தயவு செஞ்சு ஒரே ஒரு தடவை பாபு அண்ணான்னு சொல்ல சொல்லுங்க. பாபு அண்ணா ஒரே ஒரு தடவை உன் திருமுகத்தை ஒரு முறமா திருப்புங்க பாபு அண்ணா. வாயில தண்ணி ஊற்றிப்பான். பாபு அண்ணா சொல்ல மாட்டேன்.
அந்த கை.
எனக்கு எங்க கையில் அடிபட்டிருக்கு. சரி ஓகே பாய். நீ சொல்ல மாட்டே, அது மாதிரி தெரிஞ்சு போச்சு. சரி நான் கடை போய்ட்டு வந்துடுறேன், பாத்ரூம் போ. இன்னும் இன்னும் தண்ணி வச்சுட்டு வந்துருக்கேன், அது போயிட்டு வரதுக்குள்ளே கடை. ஆ பிஸ்கெட்டியா? பிஸ்கெட் அப்புறம்
சோடா.
சரி ஓகே.
சோடா.
பிஸ்கட்டு, சோடா, வேர்க்கடலை லிஸ்ட்டு பாருங்கள். ஐயோ எது மறந்துட்டேன். ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா எல்லாத்தையும் வாங்கி வச்சுருங்கன்ட்டு. ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன் பாருங்கள் லிஸ்ட்டு. இப்போ பிஸ்கட்டு சோடா எழுதணும். ஆமாம் முருகா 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 லிஸ்ட்டை மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி, சக்தி மசாலா, ஏலக்காய், தேங்காய், தயிர், அது தேங்காய் தேங்காய் தே இப்படி வரும். இது வந்து மருமகள் வந்து தமிழ் அவ்வளோ தெரியாது, அது மாதிரி எழுதியிருக்காங்க. தயிர், பேஸ்ட்டு, கம்ஃபர்ட்டு, சூரிக்கு வேர்க்கடலை, வீட்டுக்கு பால், தயிர், பிஸ்கட்டு, சோடா எல்லாமே. அது இல்லாமல் சிக்கன், சிக்கன் எழுதலை, சிக்கன் பாயிண்ட் வந்துடும்.
சாத்துக்குடி, ஆப்பிள்.
ஆ சரி, ஒரு சாத்துக்குடி, ஆப்பிள், திராட்சை அது <laughs> சரி போய்ட்டு வந்துடுறேன் கடைக்கு.
திராட்சை.
இது ஃபுல்லாக மழை பெய்கிற மாதிரி பயங்கரமாக இருந்தில்ல கிளைமேட்டு. இன்றைக்கி ஒன்றுமே காண போகிறேங்க. ஆனால் மழை இருக்கே சொல்லியிருக்காங்க. சரி ரெண்டு பால் ஒரு தயிர், அப்புறம் வேறு என்ன? இது பாக்கெட் பெரிய பாக்கெட் கொடுத்துருங்க தயிர். இங்கே புதினா இஞ்சி இருக்காது, வேறு கடைக்கு போகணும். ரைட் ஓகே விடுங்க. ஏலக்காய் சின்ன பாக்கெட் இருக்கா நம்மக்கிட்ட? இருக்கா? பத்து ரூபா இது. இன்னொரு பாக்கெட் போட்டுருங்க. ரைட் ஓகே போட்டிங்களா? தேங்காய் அரை முடி இருக்கா? ஒரு தேங்காய். சரி ஒரு தேங்காய் கட் பண்ணி எடுத்துருங்க, லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து பேஸ்ட்டு கொடுங்க, க்ளோஸ்அப் பேஸ்ட்டு, கம்ஃபர்ட்டு, அப்புறம் பால் தயிர், கம்ஃபர்ட்டு. இந்த இந்த பேஸ்ட் வேணாம், அந்த ஸ்டாண்டில் வைக்க முடியாது. இருபது ரூபா ரெண்டு கொடுத்துருங்க. க்ளோஸ் அது கோல்கேட்டு சால்ட்டு. அப்புறம் வேர்க்கடலை. சரி, அது முடிங்க, அது முடிங்க. காஞ்ச வேர்க்கடலை ஆ நூறு கொடுத்துருங்க.
இருபது ரூபா இருபது ரூபா.
அப்புறம் ரெண்டு பிஸ்கட்டு, ரெண்டு சோடா,
ரெண்டு பிஸ்கெட்டு ரெண்டு சோடா.
ரெண்டு சோடா மேரி கோல்டு.
ம்.
எல்லாம் மேரி மேரி கோல்டு இருக்க பிஸ்கட் எல்லாரும் கொடுத்துட்டேன். இப்போ அவனுக்கு இல்லை, மறுபடியும் வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். Right, okay. ரெண்டு பிஸ்கட்டு, ஒரு ரெண்டு சோடா. வேர்க்கடலை கொடுத்துருங்க. வேர்க்கடலை, சோடா, பிஸ்கட்டு தனியாக கொடுத்துருங்க தம்பிக்கு.
தேங்காய் எண்பது ரூபா கிலோ.
ஒரு கிலோ எண்பது ரூபாவா? இது எவ்வளோக்கு தெரிலல்ல.
இது முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்கும்.
முப்பத்தி ரெண்டு ரூபா இருக்கா? சரி, ஒரு நூறு நூறு வேர்க்கடலை, அவ்வளோதான்.
முந்நூற்றி சில்லறை கிராம்.
வேறு என்ன? அப்புறம் சிக்கன் வாங்கணும், புதினா, இஞ்சி, இன்னொரு கடைக்கு போகணும். ஏகப்பட்ட பிஸ்கட் இருந்துச்சு, எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டேன். இங்கே இருக்கிற ஒரு ஹோட்டல் கீதம், கீதம் பக்கம் ஒரு சின்ன ஒரு ஆர்ஃபனேஜ் மாதிரி இருக்குது. அங்கே திரும்பிட்டு ஒரு நூறு பாக்கெட் பிஸ்கட் கொடுத்துட்டேன். அப்புறம் மனோலட்சி குண்டியூர் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் அங்கே திரும்பிட்டு எல்லாம் கொடுத்துட்டேன். நம்ம சஞ்சீவி ராம ராஜசுவாமிகள் தந்தார் இல்லையா பிஸ்கட், எல்லாரும் கொடுத்துட்டேன். இப்போ சூரிய எனக்கு பிஸ்கட் எடுத்துருவான்றான். ஆனால் உண்மையாக டப்பாவில் இல்லை பிஸ்கட், அதான் பிஸ்கட் வாங்கி போயிட்டேன். நிறைய வாங்கி கொடுத்தாலும் அளவு இல்லாமல் சாப்பிட்ருவோம். அது தான் ஒரு ஒரு பாக்கெட்டாக ரெண்டு ரெண்டு பாக்கெட்டாக கொடுத்தா காலைல ரெண்டு மதியம் ரெண்டு அந்த மாதிரி சாப்பிடுவான். அவனுக்கு பிடிக்கும் அது, அந்த பிஸ்கட் மட்டும் தான் அவனுக்கு பிடிக்கும். ஓகே, அது மூன்றரை பாக்கெட்டு ஒரு பத்து பாக்கெட் கொடுத்துருங்க. ஆ, அது ஓகே. ம்,
அது முடியும்.
நல்லா இருக்கு. இல்லை இல்லை, இஞ்சி இருக்கு, இஞ்சி அந்த அவர் கடையில் வாங்கிக்கிறேன். எனக்கு மட் சக்தி மட்டன் மசாலா இருக்கா?
சக்தி இல்லை, ஆச்சில் தான்.
சரி வேணாம், இங்கே சக்தி தான் எழுதியிருக்காங்க. இன்றைக்கி மருமக தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறாங்க.
சக்தி காரமாக இருக்கும்.
அதுக்கு தான் அப்புறம் சொல்ல மறந்துட்டேன். அடுத்து பார்த்தீங்களா, ஒன்று நான் மறந்துட்டேன். அம்மா முருகா, மாவு ஒரு பாக்கெட் இதில் போட்டுறேன் நான், அதில் போட்டுருங்க மாவு.
மாவு அதில் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், ரைட், ஓகே. இது கீழே அது மேலே மாவு ஒரு கிலோ எழுதிங்க. மறந்து போய்ட்டா திரும்பி வரணும். மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள்.
ரெண்டு
த்ரீ ஹண்ட்ரடா? எல்லாம் சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட். இன்னும் க கறியை வாங்கலை, அதுக்குள்ளே சோடா மட்டும் வரணும். வேர்க்கடலை இதில் போட்டிருக்காரா? ஆ, இது வந்து தம்பிக்கு. இது மேலே கூடையில் போட வேண்டியது தான். இந்தாங்க.
முப்பது
ஓகே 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 தம்பி, ஆமாம், ஒரு நூறுரூவாக்கு செஸ்ட்டு பீஸு, நூறுரூவாக்கு எலும்பு பீஸாக போட்டு, எலும்பு கலந்து போட்டு.
டூ ஹண்ட்ரட் கரடி.
எவ்வளோம்மா சிக்கன் ஒன் கேஜி தம்பி?
Two fifty plus over. எவ்வளோ வேணும்?
சிக்கன் நூறுரூவாக்கு செஸ்ட்டு பீஸு, நூறுரூவாக்கு எலும்பு பீஸு கலந்து போடு. தனித்தனியாக கொடுத்துட்டு. இன்னும் எவ்வளோ சிக்கன் ஒரு கிலோ?
இரநூத்தி இருபது ரூபாண்ணா.
இரநூத்தி இருபது. கம்மியாக இருக்கோ?
ம்,
ரைட், ஓகே ஓகே. அரை கிலோ அரை கிலோ போட்டியா எனக்கு?
ஆமாம், ஒரு கிலோ போட்டு
அப்போனா இரநூத்தி இருபதா?
என்ன பண்ணணும்? முக்கால் கிலோ வந்து கால் கிலோ போன்லெஸ் வேணுமா?
இந்தாப்பா. ஸோ நூறு இல்லை, நூற்றி பத்து நூற்றி பத்து. Right, okay. ம் ஓகேப்பா ஓகேப்பா.
ஆ
தம்பி வரேன்ப்பா.
ஆ.
இன்றைக்கி நூறுரூவா நூறுரூவா கேட்டேன், தம்பி நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா போட்டார். ஸோ ஒரு கிலோ இன்றைக்கி இரநூத்தி இருபது ரூபா. விலை கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே போகலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி அது மட்டும் தான் வாங்கணும். வண்டியை வச்சு அஞ்சு நிமிஷம் வண்டி ஓட்டத்தில் நிற்க வச்சாச்சு. இந்த இருக்குது புதினா. இன்னும் சண்டே இல்லையா, புதினா நல்லா ஓடும். புதினா ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு. ஏமாடி முருகா. தக்காளி இன்னைக்கு கிலோ முப்பது ரூபா. அங்கே முப்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, முப்பது ரூபா இருக்குது. இன்னும் தெரில, பார்க்கலாம். தக்காளியும் வாங்கிக்கலாம் ஒரு கிலோ. தக்காளி அந்த கிலோ முப்பத்தஞ்சு ரூபா, இங்கே முப்பது ரூபா. சரி ஓகே. இஞ்சி வாங்கியாச்சு, இது வாங்கியாச்சு, இது மட்டும் போட்டால் போதும். ஓகே. புதினா அண்ணாச்சி வணக்கம். புதினா எவ்வளோ இன்றைக்கி கட்டு? எட்டு ரூபாவா? கொத்தமல்லி பத்து ரூபா இருக்கும். சார் தக்காளி ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோ, ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா, இந்த இஞ்சி. எவ்வளோ எவ்வளோ ஆச்சு பாருங்க மொத்தம்? ஐம்பத்தி எட்டா? ரைட் ஓகே போட்டுருங்க, அறுபது ரூபா ஆகிடும். ம் எல்லாம் வாங்கியாச்சு. இன்னொன்று மறந்த மாதிரி ஞாபகம் வருது, என்னன்னு தெரியலையே. ஆ சக்தி மட்டன் மசாலா இங்கே இருக்கா? அங்கே பக்கம் போனோமா? சரி வேறு கடையில் போனாங்க, பிஸியாக இருக்காங்க. எம்மாடி வண்டி எங்கே நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த லாஸ்ட்டாக வண்டி நிற்க வச்சுட்டு நடந்து வேண்டியதாக இருக்கு. உனக்கோ என்ன காலையிலே வெயில் சூரியன் தான் அடிக்குது. எம்மாடி முருகா. வாங்கியாச்சு. கிளம்பு நேரத்தில் சுரேஷ் பாபுன்னு ஒரு பிரதர் கூப்பிட்டு வந்தார். வணக்கம் வணக்கம் பிரதர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஹாய் சார். நல்லா இருக்கு சார்.
நம்ம ஷார்ட்ஸ்லாம் நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்குங்களே?
சூப்பராக இருக்குது சார். டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறீங்க. உங்கள் வீடியோ வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்குது. பார்க்குறதுல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது.
ஓகே
நாங்கள் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ நல்லா இருக்குது. நல்லா பண்ணுங்கள். All the best.
Thank you sir, thank you sir.
நானும் ரெஃபர் பண்ணுறேன். நல்ல ஃப்யூச்சர் இருக்குது.
ம் எதுனா இந்த கச்சேரிகள் என்ன சொல்ல, மேடை கச்சேரிகள் என்ன சொல்ல?
இதை கண்டினியூ கண்டிப்பாக நான் ரெஃபர் பண்ணுறேன்.
இங்கே தான் இருக்கீங்க. நான் இந்த ஏரியாவில் தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருப்பேன்.
ஆமாம் ஆமாம் சார், நான் இங்கே தான் இருக்கிறேன். எதுனாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
Thank you thank you.
நானே தான் உங்களை தேடி வந்தேன்.
ஆமாம், இவரை தான் தேடி வந்தார். ஓகே, பண்ணு.
ஆ, thanks sir.
Thank you thank you, bye bye.
Ah.
Suri so Suriyan bathroom போயிட்டான். இப்போ அவனை குளிப்பாட்டிட்டு ரெடி பண்ணுறதுக்கு லேட்டாக நல்லா வாங்கினா ஒன்று மறந்துட்டாங்க. மறுபடியும் கடைக்கு போகணும், குளிச்சு தான் போகணும். சக்தி மட்டன் மசாலா கேட்டாங்க. ரெண்டு மூணு கடையில் கேட்டால் இல்லை, நம்ம எது தேரமோ அது கிடைக்காது. ஒன்று குளிப்பாட்டு வரவா. ஓகே, பாய் சொல்லு. என்ன கலடா பண்ணுவோம் தெரியுங்களா? குளிப்பாட்டுறப்போ அதில் வீடியோ ரெக்கார்டு தான் நீங்கள் ஊந்து ஊந்து சிரிப்பீங்க. அடிப்பான், கடிப்பான், மேலே துப்புவான். பாய்.